டேய் குமார், இதுதான்டா நாங்க வாழ்ந்த கிராமம்.
ஐயோ, எவ்வளவு பச்சை பசேல்னு அழகா இருக்கு.
எவ்வளவு குளுமையா இருக்கு. இங்க ஏசியே இல்லாம வாழ்ந்துடலாம்.
கண்ணு கெட்டிய தூரம் வர பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. இங்கதான் நாங்க நீச்சல் அடிச்சு விளையாடினதும், ஓடி பிடிச்சு விளையாடினதும், கண்டு விளையாடினதும், தொட்டு விளையாடினதும்.
இன்னைக்கு அந்த அனுபவங்கள்லாம் நம்ம பசங்களுக்கு இல்ல. நாம ரொம்ப டெவலப் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிராமங்களை விட்டு விலகி நகர்ப்புறத்துல போய் வாழ்றோம். இயற்கையா இருந்த எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு செயற்கையா விரும்ப ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு முக்கிய காரணமா இருந்தது என்ன தெரியுமா? வேலை வாய்ப்புகள் மற்றும் படிப்பு.
விவசாயம் பார்த்துட்டு இருந்த நாங்க குறிப்பிட்ட காலத்துல தான் அது நமக்கு வேலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நகர்ப்புறங்களை தேடி போய் தொழிற்சாலைகளில் வேலைகளை தேட ஆரம்பிச்சு அங்கேயே வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்.
இதுதான் எங்களோட டெவலப்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
அதே மாதிரி தான் 1947 ஆகஸ்ட் 15 நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு
இந்திய பொருளாதார ரீதியா பல்வேறு சவால்களை சந்திக்க வேண்டியதா இருந்துச்சு.
அப்போது பாரத பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு 1950ஆம் ஆண்டில் திட்டக்குழு ஒன்றை ஏற்படுத்தி 1951ல முதல் ஐந்தாண்டு திட்டத்தை தொடங்கி வச்சாரு. அதில் தொழிற்சாலைகள், விவசாயம், வேலைவாய்ப்பு, வறுமை ஒழித்தல் போன்ற பல்வேறு வகையான திட்டங்கள் தீட்டப்பட்டு அவை வெற்றிகரமாக முடிக்கப்பட்டன.
2012ஆம் ஆண்டு முதல் 2017ஆம் ஆண்டு வரை 12வது ஐந்தாண்டு திட்டம் நிறைவுற்று நிதி ஆயோக் என்ற ஓராண்டு திட்டம் அதன் பிறகு அமல்படுத்தப்பட்டது.
1991ஆம் ஆண்டு புதிய பொருளாதார கொள்கை வகுக்கப்பட்டு தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் என்ற கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டு இந்திய பொருளாதார வளர்ச்சியை நோக்கி சென்றது. 11th standard economics புக்கில் 9th lesson development experience in India, இந்த லெசனோட ஒன் வேர்டு கொஸ்டினை ஷார்ட்கட்டாக பார்ப்போமா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
Which of the following is the way of privatization? கீழே கொடுக்கப்பட்டவற்றில் எது தனியார் மயத்திற்கான வழி? ஃபர்ஸ்ட் ஒன், டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், முதலீட்டை விலக்குதல்.
எடுத்துக்காட்டா, நான் இந்த பைக் கம்பெனியில் கொஞ்சம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். கொஞ்ச நாள் போக போக எனக்கு அதுக்குரிய லாபம் கிடைக்காம போச்சு. அதனால நான் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எடுத்துட்டேன். நான் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை திரும்ப பெற்றது தான் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்.
டீநேஷனலைசேஷன், தேசியவாதம், தேசியமயமாக்கல். அரசாங்க சொத்துக்கள் தனியாருக்கு பகிர்ந்தளிக்கப்படுவது தேசியமயமாக்கல். பிரான்சைசிங், உரிமை அளித்தல். உரிமை அளித்தல்னா வாக்குரிமை, பேசுறதுக்குள்ள உரிமை, வியாபார அமைப்புகள் தொடங்குவதற்குள்ள உரிமை, இவை அனைத்தும் franchising. Which of the following is the way of privatization? All the above. Disinvestment, denationalization, franchising. Countries today are to be dash for their growth.
இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நாடுகளின் வளர்ச்சியும் எதை பொறுத்தது? இன்டர் டிபெண்ட், ஒன்றை ஒன்று சார்ந்தது. எடுத்துக்காட்டா நாம ஏற்றுமதி இறக்குமதியை சொல்லலாம். இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட். வியாபாரத்தில் ஏற்றுமதி இறக்குமதியும் ஒரு நாடு மற்றொரு நாடு கண்டிப்பாக சார்ந்திருக்கணும். Countries today there are to be dash for their growth வந்தாலே இன்டர் டிபெண்ட். கண்ட்ரிஸோட growth வந்து இன்டர் டிபெண்ட் ஆனது. The arguments against LPG is. எல்பிஜியோட full form எல்னா liberalisation தாராளமயம், Bina privatisation தனியார் மயம், ஜீனா குளோபலைசேஷன் உலகமயம். எல்பிஜியோட விவாதத்திற்கு எதிரான கொள்கை disparities among the people and region. மக்களிடையே உள்ள ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் மக்கள் வாழும் பகுதிகளுக்கிடையே உள்ள ஏற்றத்தாழ்வுகள். ஆர்குமெண்ட் அகைன்ஸ்ட் எல்பிஜி வந்தாலே disparities among people and regions. LPG gas வந்ததால மக்களும் பகுதிகளும் டிஸ்பாரிட்டிஸ் ஆயிடுச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ்பான்ஷன் ஆஃப் எஃப்டிஐ. எஃப்டிஐயின் விரிவாக்கம் என்ன? Foreign direct investment. FDI வந்தாலே foreign direct investment. India is the largest producer of dash in the world. Fruits. India largest producer வந்தாலே fruits. Foreign investment includes FDI and FPI. Foreign direct investment. பிஸ்னஸில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுற இன்வெஸ்டர் வேறொரு நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவதுதான் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். எஃப்பிஐ அப்படின்னா பங்குகள், பத்திரங்கள், சொத்துக்கள் நீண்டகால தேவைகளுக்காக முதலீடு பண்ணுவது ஃபாரின் பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட். ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஃபாரின் பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் அடங்கி இருக்கு. Special economic zone policy was announced in. சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை எப்போது அறிவிக்கப்பட்டது? April 2000. April 2000. Special economic zone policy வந்தாலே ஏப்ரல் 2000. எக்கனாமி எப்போ ஸ்பெஷலாக இருந்துச்சுன்னா ஏப்ரல் 2000த்தில். Agricultural produce market committee is a dash. விவசாய பொருள் உற்பத்திக்கான சந்தை அமைப்பு என்பது ஸ்டாச்சுட்டரி பாடி, சட்டப்பூர்வமான அமைப்பு. அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸ் மார்க்கெட் கமிட்டி வந்தாலே ஸ்டாச்சுட்டரி பாடி. அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட் எல்லாம் மார்க்கெட்டில் கமிட்டியில் போய் ஸ்டாச்சுட்டரி ஸ்டாச்சு உட்கார்ந்துருக்குது. Goods and services tax is. சரக்கு மற்றும் சேவை வரி என்பது a single point tax with no cascading effect. அது சரி, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி சொல்கிறோமே, அந்த ஜிஎஸ்டி எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு? 1 July 2017. 2017ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் நாள் சரக்கு மற்றும் சேவை வரி நடைமுறைக்கு வந்தது. நோ காஸ்கேடிங் எஃபெக்ட், அடுக்கு விளைவை ஏற்படுத்துவதில்லை. ஜிஎஸ்டியோட motto one nation, one tax, one market.
The new foreign trade policy was announced in the year. புதிய வெளிநாட்டு வியாபார கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2015, 2015ஆம் ஆண்டு. புதிய வெளிநாட்டு பொருளாதார கொள்கை அறிவிக்கப்பட்ட போது பாரத பிரதமராக இருந்தவர் நரேந்திர மோடி. New foreign trade policy 2015. நான் புதுசாக ட்ரேட் பண்ண போனேன் 2015இல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Financial sector reforms mainly related to the. நிதித்துறை சீர்திருத்தங்கள் எதனுடன் தொடர்புடையவை? Insurance sector, banking sector, both A and B. Insurance செக்டர்னா காப்பீடு துறை. Insurance sector example bond, securities, LIC இதெல்லாம் நம்ம சொல்லலாம். பேங்கிங் செக்டர்னா nationalised banks, private banks. Financial sector reforms வந்தாலே இன்சூரன்ஸ் செக்டரும் பேங்கிங் செக்டரும் சேர்ந்து தான் வரும். Finance fin, insurance in, banking bank, fin in bank. Goods and Services Tax Act came into effect on. சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? 1 July 2017, July 1 2017. GST நடைமுறைக்கு வந்த நாள் ஜூலை 1 2017. The new economic policy is concerned with the following. புதிய பொருளாதார கொள்கை எதையெல்லாம் சார்ந்தது? Foreign investment, foreign technology, foreign trade. வெளிநாட்டு முதலீடு, வெளிநாட்டு தொழில்நுட்பம், வெளிநாட்டு வியாபாரம். இவை மூன்றையும் சார்ந்ததுதான் புதிய பொருளாதார கொள்கை. All the above. New economic policy concern வந்தாலே all the above. The recommendation of Narasimham Committee report was submitted in the year. Narasimham கமிட்டியோட அறிக்கை மற்றும் பரிந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்ட ஆண்டு 1991, 1991. இந்த நரசிம்மராவ் இந்தியாவோட ஒன்பதாவது பிரதம மந்திரி. இவர் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர். இவர் பிறந்த இடம் ஆந்திரா மாநிலம். இவர் தென்னிந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பாரத பிரதம மந்திரி. The farmers have access to credit under Kisan Credit Card scheme through the following except. கீழே கொடுக்கப்பட்டவற்றில் எந்த வங்கிகள் விவசாயிகளுக்கான பிரதம மந்திரி கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தில் சார்ந்தவை? கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ், கூட்டுறவு வங்கிகள், ரீஜனல் ரூரல் பேங்க்ஸ், பிராந்திய கிராமப்புற வங்கிகள், பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ், பொதுத்துறை அரசு வங்கிகள். இவை எல்லாவற்றிலும் பிரதம மந்திரியின் கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் செல்லுபடி ஆகும். Raja Chelliah Committee on Trade Policy Reform suggested the peak rate on import duties at. Raja Chelliah கமிட்டியின் அறிக்கை வியாபார கொள்கை சீர்திருத்தங்கள்ல இறக்குமதிக்கு எத்தனை சதவீதம் அதிகபட்ச வரி விதிக்க வேண்டும் என்று கூறியது?
50%. Raja Chelliah committee 50%. Raja Chelliah trade பாலிசிக்கு 50 ரூபாய் தந்தாரு, ஞாபகம் வச்சுடுங்க. The first ever special economic zone in India was set up at Kandla. இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன் எங்கு ஏற்படுத்தப்பட்டது? குஜராத் மாநிலத்தில் உள்ள கண்ட்லான்னு சொல்ற இடத்துல. ஃபர்ஸ்ட் எவர் செஸ் வந்தாலே கண்ட்லா. கண்ட்லானா கண்டாங்க. ஃபர்ஸ்ட் எவர் ஸ்பெஷல் எக்கனாமிக் சோனை கண்டாங்க. The Hindu rate of growth coined by Raj Krishna refers to. Hindu வளர்ச்சி விகிதம் என்பதை அறிமுகப்படுத்திய ராஜகிருஷ்ணா எதை குறிப்பிடுகிறார்? Low rate of economic growth, மிக குறைந்த விகிதத்தில் பொருளாதார வளர்ச்சி. ஹிந்து ரேட் ஆஃப் growth அப்படின்னு சொல்ற காயின், காயினை ராஜகிருஷ்ணா எதுக்கு அறிமுகப்படுத்தினாருன்னா லோ ரேட் ஆஃப் எக்கனாமிக் growthக்காக. The highest rate of tax under GST is. சரக்கு மற்றும் சேவை வரியில் மிக உயர்வான விகிதம் 28%, 28%. GST highest rate 28%. The transfer of ownership from public sector to private sector is known as privatization. அரசாங்க துறையிலிருந்து அதிகாரம் தனியார் துறைக்கு மாற்றப்படுவது பிரைவேடைசேஷன், தனியார் மயமாக்கல்.